ஆவடி அருகே ஐந்தடி சாமி சிலை வைத்து முதலாம் ஆண்டு ஐயப்பன் மலர் பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அருகே ஜே பி நகரில் அமைந்துள்ள முப்பத்தி ஐந்து ஆண்டு பழமை வாய்ந்த கல்யாண விநாயகர் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி சேவா கமிட்டி பிரகாஷ் சாமி அவர்கள் தலைமையில் முதலாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமி மலர் பூஜை நடைபெற்றது. இந்த பூஜைக்கு சிறப்பு அழைப்பாளராக பாஜக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த பூஜை துவக்கத்தில் பஜனை பாடல், பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகளுடன் துவங்கப்பட்டது. பூஜையில் ஐந்தடி ஐயப்ப சுவாமி சிலை வைத்து ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்திரம் மலர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் மற்றும் பல்வேறு மலர்கள் கொண்டு மூலிகை திரவங்கள் கொண்டு ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கற்பூர தீபம் காட்டி பூஜைகள் நடைபெற்றன. இந்த முதலாம் மலர் பூஜையிலிருந்து இந்த மண்டல பூஜை காலத்தில் நாற்பத்தி ஓரு நாட்களுக்கு இரவு வேளை அறுசுவை உணவுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு பூஜையில் அப்பகுதி பொதுமக்களும் ஐயப்ப பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.